வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னவென்று சொன்னால், அதாவது இன்றைய தினம் இலங்கை வர்சஸ் இந்தியா அணிகளுக்கான இறுதி மூன்றாவதும் இறுதியுமான டி டுவெண்டி போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பாக இலங்கை அணியினுடைய மாற்றம் தொடர்பாகவெல்லாம் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால், குறிப்பாக Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் முறை நீங்க பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணி அதே போன்று சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டொன்று தட்டி விட்டு பாருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் இலங்கை வர்சஸ் இந்தியா அணிகளுக்கான மூன்றாவது இறுதியுமான டி டுவெண்டி போட்டி இடம்பெற இருக்கின்றது. இதற்கு முன்னர் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணியினர் வெற்றி வாகை சூடி குறிப்பாக தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே வைத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஒரு கவலையில் இருக்கின்றார்கள். இரண்டு போட்டியிலாவது தோல்வி அடைந்து விட்டார்கள், தொலைஞ்சு போகட்டும், அதாவது இறுதிப் போட்டியிலாவது இலங்கை அணியினர் வெற்றி பெற்று ஒரு ஆறுதல் வெற்றி, அதாவது மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில்லாமல் ஒயிட் ஹவுஸ் ஆகாமல் ஒரு போட்டியிலாவது வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் இலங்கை ரசிகர்களுடைய ஹவாவாக ஆறுதலாக இருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டிக்கு ரசிகர்கள் வருவது குறைவாக இருக்கும் என்பதாக பல கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், இரண்டாவது போட்டியில் இலங்கையினுடைய பந்து வீச்சு படுமோசம், இலங்கையினுடைய துடுப்பாட்டம் படுமோசம், குறிப்பாக இலங்கையினுடைய களத்தடுப்பாட்டம் படு மோசமே மோசமே மோசம். இப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த போட்டிகளை எல்லாம் பார்ப்பதற்கு இலங்கை ரசிகர்கள் இந்த மைதானத்துக்கு வருவார்கள் என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கை அணியை விட இந்தியா வீரர்களை, அதே போன்று இந்தியா விளையாட்டு வீரர்களை பார்ப்பதற்காக வேண்டித்தான், இந்தியா அணியினுடைய துடுப்பாட்டம் அதே போன்று பந்து வீச்சை பார்ப்பதற்காக வேண்டித்தான் நிறைய இலங்கையிலிருந்து அதனை இலங்கை ரசிகர்கள் நிறைய பேர் போவதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற இலங்கை வர்சஸ் இந்தியா அணிகளான போட்டியிலே இலங்கை கிரிக்கெட் சபை ஒரு மாற்றம், ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு இருக்கின்ற எடுத்திருக்கின்றார்கள் போல் தெரிகிறது. காரணம், இலங்கை அணியினுடைய நட்சத்திர சுழல் பந்து வீச்சாளராக இருந்த வனிந்து ஹசரங்கவை நீக்குவது தொடர்பாக குறிப்பாக தசுன் சாணக்கவை மூன்றாவது போட்டியில் நீக்கப்பட போகின்றார். அதாவது இன்றைய தினம் இடம்பெற்ற போட்டிக்கு தசுன் சாணக்க இல்லை என்பதாக அவர் அப்படியே இந்த குழாத்தில் எடுக்கவில்லை. அதற்கு பதிலாக சமிந்து விக்ரமசிங்கவை அணிக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு ஒரு யோசனை நிகழ்த்தப்பட்டதாக கூறப்பட்டிருக்கின்றது. அது உத்தியோகபூர்வமான யோசனை. அதாவது மூன்று அதாவது இன்றைய போட்டியிலே சமிந்து விக்ரமசிங்கவுக்கு முதல் டி டுவெண்டி முதல் வாய்ப்பு வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போன்று வனிந்து ஹசரங்கவை நீக்குவதா அல்லது இந்த மூன்றாவது போட்டியிலும் அவரை பயன்படுத்தி பார்ப்போமா என்பதாக தேர்வுக்குழு யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சனத் ஜெயசூரி தலைமையிலான இந்த குழுவினர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெரும்பாலும் வனிந்து ஹசரங்கவைக்கு பதிலாக அதாவது தினேஷ் சந்திமலை அணிக்குள் இணைத்துக் கொள்ளப் போவதாக ஒரு தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. காரணம், தினேஷ் சந்திமல் அதாவது மிடில் ஓவரில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடக்கூடிய ஒரு ஆரம்ப துடுப்பாட்டமாக இருந்தாலும் சரி அல்லது ஒன்டோனாக இருந்தாலும் சரி மிடில் ஓவர்களிலும் சரி மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரர். மிடில் ஓவர் தான் மிக மிக மோசமாக இருக்கின்றது. காரணம், அதாவது சுழல் பந்து வீச்சாளர்களுடைய ஆடுகளம் நாளைய தினம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சுழல் பந்து வீச்சாளருக்கான ஆடுகளமாக இந்த ஆடுகளம் இருக்கும். எனவே சுழல் பந்து வீச்சாளர் ஒருவை தேவை என்ற வகையிலே குறிப்பாக ரமேஷ் மெண்டிஸ் அணியிலே இரு இருக்கின்றார் என்ற காரணத்தினால் வனிந்து ஹசரங்கை ஒருவேளை நீக்கப்படலாம் என்ற ஒரு கருத்து தெரிவாக இருக்கிறது. காரணம், அதாவது ஆடுகளத்தினுடைய தன்மை கேட்க ஒருவேளை வனிந்து ஹசரங்கவை இணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. ஆனால் தசுன் சாணக்கவை குறிப்பாக நீக்கி இருக்கின்றார்கள். இந்த மூன்றாவது போட்டியிலே சமிந்து விக்ரமசிங்கவுக்கு வாய்ப்பு வழங்கி இருக்கின்றார்கள் என்பது ஓரளவு ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. குறிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த போட்டியிலாவது இலங்கை அணியினர் வெற்றி பெறப் போகின்றார்களா அல்லது பழைய குருடி த கதவை துறடி என்று சொல்ற மாதிரி இந்த மூன்றாவது போட்டியிலும் தோல்வி அடைந்து ஒயிட் ஹவுஸ் ஆக போகின்றார்கள் என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.